பிஜேபிக்கும் பெண்கள் சகவாசத்துக்கும் அவ்வளவு பொருத்தம். மீனா விஷயத்தை வந்து நம்ம அந்த அளவுக்கு ஒரு அலட்சியப்படுத்திட முடியாது. ஏன்னா அது மணிரத்னம் முதற்கொண்டு எல்லாத்தையும் இழுத்துருச்சு. இத்தனை வருஷம் கூடி குமாரஜம் போட்டுட்டு அதற்கு பிறகு சுசித்ரா சொன்னதுக்கு வந்து ஆதாரம் இருக்குமா? சுசித்ரா கூடி கும்மி அடிச்சதுக்கு போட்டோ இருக்கு. சுசித்ரா வந்து அது ஒரு உலகல் கேஸ் தான். அது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேருந்தே அந்த நடிகைகள் அரசியல்வாதிகள் தொடர்புகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ மீனா தரப்பு செய்தியே இப்போ கிளம்புச்சு அப்படின்னு நார கலாச்சாரம்ன்றது பிஜேபியில் வந்து கேடி ராகவன் அவர் இவர் லொட்டு லொசுக்கு அம்பட்டு பேரும் இந்த பொம்பளை விஷயத்தில் சிக்கி சீரழிஞ்சு நாரி.
Cine Kazhugu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் பரமேஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஒரு சில வாரங்களாக சுசித்ரா அலை அப்படிங்கிறது வந்து tamil சினிமாவை புரட்டி போட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நடிகை மீனா அவர்கள் குறித்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. பாஜகவினுடைய முன்னாள் நிர்வாகியான திருச்சி சூர்யா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பல்வேறு தகவல் வெளியிட்டு வராரு. ஸோ இதெல்லாம் எப்படி பரவுது, யார் வந்து இதை திட்டமிட்டு பரப்புறாங்க சார்?
சுசித்ரா லீக்ஸுன்னு சொல்லி சுசித்ரா வந்து திருவாய் மலர்ந்து நிறைய பேருடைய பொழப்பு சந்தி சிரிச்சுது. தனுஷ் உட்பட அனிருத்து அப்படி இப்படி அது ஒரு லிஸ்ட்டு கையில் வச்சு அது ஆதாரப்பூர்வமாக, ஏன்னா அது அவங்களோட அந்த கும்பலோட பழகுனதுனால அவங்களுடைய வண்டவாளங்களை பூரா அவன் தண்டவாளத்தை ஏற்றிச்சு அது ஒரு ஆளாக அடித்து முடித்து அது ஒரு ஓஞ்சிருச்சு.
ம் ம் ம்
அதற்கு பிறகு ஒரு கேப் விட்டு நான் பழையபடி வருவேன் அப்படின்னு ஒரு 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 கமா போட்டு தான் போயிருக்கு. இன்னும் ஃபுல் ஸ்டாப்
ஒரு பெரிய தொகையை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி கையெழுத்து.
அதான் கேப் போட்டுட்டு வருவேன்னு சொன்னால ஒரு கமா போட்டிருக்கு, ஃபுல் ஸ்டாப் வைக்கல அந்த இதுக்கு.
ம்
அதுக்கு பிறகு இப்போ அதன் பின்னணியில் வந்து பெரிய அளவில் பேரங்களை பேசி அதனால் அது ஒரு பெரிய, ஏன்னா அது மணிரத்னம் முதற்கொண்டு எல்லாத்தையும் இழுத்துருச்சு.
ம் ம்
மணிரத்னம், தனுஷ், அனிருத்து, அவன் அவன் இருக்கிறவனை பூரா சந்தி சிரிக்க வச்சுட்டு சிவனேன்னு இப்போ உட்காந்துருக்குது.
ம் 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 ம்
இப்போ அது முடிஞ்சிருச்சு. பொதுவாகவே வந்து இப்போது இந்த சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சி இது வந்து ஒரு வகையில் இது வளர்ச்சின்னு தான் சொல்லணும், ஒரு வகையில் வந்து ஆதிக்கம்னு சொல்லலாம்.
ம்
ஏன்னா அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் பிரிண்ட் மீடியா, ஒரே மீடியா பிரிண்ட் மீடியா இருந்துச்சு. அப்புறம் சேனல் வந்தது. சேனல்களில் வந்து வேறு வேறு செய்திகள் இருந்தது. இப்போ சோசியல் மீடியா அப்படிங்கும்போது இதனுடைய அந்த வளர்ச்சியும் அடர்த்தியும் வந்து நாளுக்கு நாள் கூட்டிகிட்டு போகும்போது சுசித்ரா மாதிரி ஆட்கள் வந்து பாதிக்கப்பட்டவன்ற ஒரு விஷயம் நம்ம அதை வந்து ஏற்றுக்கலாம், அதை வந்து நம்ம சொல்ல வரல. ஆனால் இத்தனை வருஷம் கூடி குமாரஜம் போட்டுட்டு அதற்கு பிறகு என்னை வந்து அவன் ஏமாத்திட்டான் வச்சுட்டான்னு சொல்கிறதுல வந்து எந்த வகையில் இருக்கும்? இன்னும் தீர்வு வந்து இப்போ சினிமாவில் வந்து நடிகைகள் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அதற்கு நடிகைகளுக்கு ஒரு மற்ற யாராக இருக்கட்டும், அங்கே சினிமாவில் ஒரு பல அமைப்புகள் இருக்குது, ஒரு நியாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அந்த அமைப்பினுடைய தலைவர் செயலாளர் இருக்காங்க, நடிகர் சங்கம்னு ஒன்று இருக்குது, தயாரிப்பாளர் சங்கம்னு இருக்குது, அப்படி பல வகையான இருக்குல்ல தம்பி. அதெல்லாம் வந்து நீங்கள் யோசிச்சுட்டு தானே பொது வெளியில் வந்து நீங்கள் சொல்லணும். பொது வெளியில் வந்து நீங்கள் திட்டாந்தரமாக அள்ளி வீசிட்டா சுசித்ரா சொன்னதுக்கு வந்து ஆதாரம் இருக்குமா? சுசித்ரா கூடி கும்மி அடித்ததுக்கு போட்டோ இருக்குது, எல்லாரு கூடயும் சுசித்ராவும் கூடி கும்மி அடிச்சது தானே. அது என்ன எங்கே இருந்துச்சு? சுசித்ரா எங்கே இருந்துச்சு? அதை என்ன வந்து துளசி தீர்த்தம் சாப்பிட்டுக்கிட்டா இருந்துச்சு? அதுவும் கூடி கும்மி அடிச்சது தான். எல்லாரும் பொறுப்பு. ஏதாவது கை பணமும் புகழும் இருக்கிற இடத்துல புழங்குற இடம், அதில் வந்து எல்லாமே புழங்க. அதில் வந்து நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டேன்னா உன்னை யார் முதல்ல உள்ளே போக சொன்னது? இது தெரிஞ்சுதானே உள்ளே போகிற. உள்ளே போய் 6 வருஷம் 7 வருஷம் ஓட்டு ஆட்டம் போட்டுட்டு உழப்பிட்டு அதற்கு பிறகு வந்து ஐயோ போச்சே, அம்மம்மா போச்சே, அவன் கைவிட்டான் இவன் கைவிட்டான்றது சொல்கிறதுல என்ன இருக்குது? அதனால் சுசித்ரா வந்து அது ஒரு உலகல் கேஸ் தான் அது. அதனால் இப்போ ஆனால் வந்து இதை வந்து நம்ம வந்து இப்போது மீனா விஷயத்தை வந்து நம்ம அந்தளவுக்கு ஒரு அலட்சியப்படுத்திட முடியாது. ஏன்னா மீனான்றது ஒரு சிறு வயதில் குழந்தை நட்சத்திரமாக இருந்து எல்லாம் படிப்படியாக நடித்து முன்னணி இது tamil சினிமாவில் வந்து எல்லா முன்னணி ஹீரோக்களோடையும் ஜோடியை சேர்ந்து நடித்து புகழின் உச்சத்தில் இருந்து அவர் பிறகு கல்யாணம் பெங்களூர் சேர்ந்த கல்யாணம் பண்ணாரு. பாவம் அது இளம் வயதிலேயே வந்து புருஷனை பறி கொடுத்த ஒரு ஜீவன் அது. புருஷனை பறி கொடுத்து நிற்கும்போது அந்த நேரத்திலே வந்து இன்னொரு நடிகர், ஒரு புகழ்பெற்ற நடிகர் தான் அவர். அவர் விவாகரத்தானவர். அவரை கல்யாணம் பண்ண போகிறாருன்னு கிளப்பி விட்டாங்க. அப்போவே அதை சொல்லிச்சு, ஏன்டா போட்டு படா படுத்துறிய, விடுங்கடா, இப்போ தாண்டா புருஷன் செத்துருக்கேன், 3 மாதம் கூட ஆகலை, 6 மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டீங்களடா கச்சேரி அப்படின்னு. அதே இப்போ யார் மீனாவுக்கு வரிஞ்சு கட்டி அவன் அவன் பேசுகிறானோ அவன் தான் இப்போ ஆரம்பித்தது. அப்போத்தான் மீனாவை வந்து இப்போ வந்து உங்களுக்கு மத்திய மந்திரியோட தொடர்பு படுத்தி ஒரு மிக மோசமான ஒரு வதந்தி, கேவலமான வதந்தி தான், அதை நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல வரல. இதை வந்து பிஜேபி தரப்புல இருந்தே வந்து கிளப்பி விட்றாங்க அப்படின்னா, பொதுவாகவே தம்பி பிஜேபிக்கும் பெண்கள் சகவாசத்துக்கும் அவ்வளவு பொருத்தம், அவ்வளோ 10 பொருத்தமும் அவங்களுக்கு நல்லா பொருந்தும் போலுக்கு. அதனால் பிஜேபி
ஆனா பொதுவாகவே நடிகைகள் பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேல அந்த மாதிரியான சர்ச்சைகள் கிசுகிசுகள்லாம் வருது. ஸோ நடிகைகளே தங்களுடைய மார்க்கெட் சரிஞ்சதால அந்த மாதிரி கிளப்பி விட்றாங்களோ?
அப்படி சொல்ல முடியல, அப்படி ஒரு வகையே இருக்கு. அதாவது என்னன்னா, பொதுவாக நடிகைகள் அப்படின்னாலே அரசியல்வாதிகள் தொடர்பு, எம்எல்ஏ தொடர்பு, எம்பி தொடர்பு, அந்தந்த நடிகை அந்தந்த நடிகைக்கு ரேஞ்சுக்கு தக்கன ஒரு அரசியல் தொடர்புகள் இருக்கும், சரிங்களா? அது வந்து நம்ம வந்து அது எப்பயுமே உண்டு. tamil சினிமா தொடங்கின காலத்திலிருந்தே உண்டு. அது பிளாக் அண்ட் ஒயிட் காலத்திலேருந்தே அந்த நடிகைகள் அரசியல்வாதிகள் தொடர்புகள் இருக்கத்தான் செய்யுது. அப்போது வந்து காங்கிரஸ் ஆட்சியில் வந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள், அப்போல்லாம் வந்து தொழிலதிபர்கள் பெரிய பணக்காரன்னா அப்போல்லாம் வந்து எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும்.
ம்.
சாதாரண ஆட்கள்லாம் வந்து எம்பி ஆகிட முடியாது, எம்எல்ஏ ஆக முடியாது.
முடியாது.
அதானே நிஜம்.
ஆமா.
அப்போ ஏற்பட்ட அப்போ அந்த பணம் இருக்குது, அந்த எம்எல்ஏட்ட பணம் இருக்குது, எம்பிட்ட பணம் இருக்குது அப்படிங்கும்போது அப்போ ஏற்பட்ட, ஆமாம் அதுதான் உண்மையும் கூட.
இந்த வரி கட்டுறவங்க தானே ஓட்டு கூட போட முடியும். அப்ப எல்லாரும். ம்.
யார்கிட்ட பசங்க இருக்கோ அங்கே போய் ஒட்டிக்கிறதான போஸ்டரு.
ம். ம்.
பசங்க எங்கே கரெக்டாக இருந்துச்சுன்னா போஸ்டர் போய் ஒட்டிக்கிறோம்.
ம். ம்.
இதுதான் சினிமா.
ம்.
சினிமாவும் தானே. சினிமா போஸ்டர் எப்படி ஒட்டுறான்? நல்லா பசையை வச்சா நான் ஒட்டுவான், போஸ்ட் நல்லா கச்சிட்டு போய் ஒட்டிக்கிறோம். அதே மாதிரி தான் சினிமா நடிகர்களுடைய அப்போ இருந்து நான் சொல்கிறது சாவித்திரி, டிஆர் ராஜகுமாரி காலத்திலேருந்து அதெல்லாம் உண்டு.
ம்.
அப்புறம் காலப்போக்கில் சினிமாவுடைய கலர் மாறுது, சினிமாவுடைய இது மாறுது, அரசியலுடைய தன்மையும் மாறுது. சாதாரண ஆட்கள்லாம் வந்து வடச்செயலாளர் வந்து ஒரு ரேஞ்சில் இருக்கிறவன்லாம் உள்ளே வர்றான், பெரிய ஆளாகிறான், கோடி கோடியாக சம்பாதிக்கிறான்.
ம்.
அப்படிங்கும்போது குறுகிய காலத்தில் குறுக்கு வழியில் அடிச்சுட்டு போயிடுறான்.
ம்.
அப்போ அதை நம்ம பயன்படுத்துகிறது தான் வந்து சினிமா நடிகைகள் வந்து ஒரு இது பழக்கம் தான். அதுக்காக நான் வந்து எல்லாரையும் இல்லை, எப்பயுமே நம்ம வந்து தப்பாக சொல்ல வரல.
ம்.
இப்போ மீனா தரப்பு செய்தியே இப்போ கிளம்புச்சு அப்படின்னா ஏன் கிளம்புச்சு?
ம்.
இதே வந்து இந்த ஜனவரி மாதம் டெல்லியில் வந்து பொங்கல் விழா நடத்தி எல்முருகன் கூப்பிட்டாருன்றதான் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சு தான் இவ்வளோ பெருசாக ஊதி ஊதி பெருசாக்குறாங்க.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இதற்கு வந்து எல்முருகன் வந்து எப்படி அது வந்து பிஜேபியினுடைய கலாச்சாரம், நாசகாரம், அந்த நார கலாச்சாரம்ன்றது பிஜேபியில் வந்து உண்டு.
ம்.
ஏன்னா காயத்ரி ரகுராம்னு ஒரு நடிகை, அது அப்படித்தான் வந்து அண்ணாமலை தலைவராக இருந்தபோது அண்ணாமலை என்ன பண்ணா ஏது பண்ணான்னு அது ஒரு போட்டு வில்லுப்பாட்டா, அது ஒரு தெருக்கூத்து கலைஞர் மாதிரி வில்லுப்பாட்டு பாடிட்டு போயிடுச்சு.
ம். சர்ச்சையை கிளப்புனாங்க. ம்.
அப்புறம் அந்த பிஜேபியினுடைய தலைவர்கள் கேடி ராகவன், அவர் இவர் லொட்டு லொசுக்கு அம்பட்டு பேரும் இந்த பொம்பளை விஷயத்தில் சிக்கி சீரழிஞ்சு நாரி, இது ஒரு கதை. அதனால் இப்போ சூர்யா வந்து ஏன் வந்து கிளப்புனாரு அப்படின்றது நமக்கு வந்து எந்த வகையில் அது உள்கட்சி விவகாரத்தில் என்னென்ன அக்கப்பூர்வ அந்த நடந்துச்சு தெரியாது. ஆனால் நமக்கு என்னன்னா, நமக்கு கேள்விப்பட்ட வரையில் இது வந்து மீனா தரப்புல இருந்த இது வந்து இந்த வதந்தியை வந்து கிளப்பி விட்டுருக்கலாம்.
ஏன் ஒரு எதுக்காக பண்றாங்க? ஒரு பாப்புலாரிட்டிக்காக, ஒரு பாதுகாப்புக்காக பண்றாங்க?
இல்லை பாதுகாப்பு தான். ஏன்னா இது வந்து இப்போ நான் இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் சொன்னதான், அரசியலுக்கும் சினிமா நடிகைகளுக்கும் ஆண்டாண்டு காலமாக தொடர்பு உண்டு.
ம். ம். ம்.
சரிங்களா? இப்போது ஆந்திர கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குட்டி ராதிகான்னு ஒரு நடிகை தமிழில் வந்து இயற்கைன்னு ஒரு படத்தில் நடித்தது.
ம். குமாரசாமி. ம்.
ஹெச்டி குமாரசாமி கர்நாடகத்துடைய முதல்வர், அங்கே உள்ள பவர்ஃபுல் பொலிட்டீஷியன் அவர், அவருக்கு ரெண்டாவது தரமாக வாக்கப்பட்டுருச்சு.
நான் பண்ண தப்பே அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிற்காலத்துல ம். ம்.
சரிங்களா? அதே மாதிரி மும்பையில் பார்த்தீங்கன்னா ஜெனிலியா, அது விலாஸ்வர் தேஷ்முக்னு அங்கே உள்ள முதல்வர், அவருடைய பையன் ரித்தேஷ் தேஷ்முக், அவரை வந்து முதல் கல்யாணம் தான் பண்ணி, அது முதல் கல்யாணம்.
ம்.
இப்போ குட்டி ராதாவுக்கு வந்து குமாரசாமிக்கு குட்டி ராதா வயசுலேயே பையன் இருக்கான். அப்போ கல்யாணம் பண்ணதில்ல, அப்போ அதுக்குண்டான பாதுகாப்பு இருக்குல்ல. இப்போ அது வந்து இத்தனைக்கும் குட்டி ராதையா வந்து முதல் கல்யாணம், குட்டி ராதையாவுக்கு முதல் கல்யாணம், குமாரசாமிக்கு ரெண்டாவது கல்யாணம், சரிங்களா. ஆனால் மீனாவுக்கு என்னன்னா இந்த சோசியல் மீடியாக்களில் வந்து தேவையில்லாத சர்ச்சைகள், தேவையில்லாத அவதூறு, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கிறணும் அப்படின்னா இப்போ மீனாவே வந்து ரொம்ப செம காட்டமாக தான் வந்து அதுக்கு பதில் சொல்லியிருக்கு. அறிவிட்டவங்க பண்ணுற வேலை, அறிவிட்டவங்க தான் அந்த மாதிரி வேலைலாம் பண்ணி தருவாங்க, முட்டாப்பயிலுக இவங்க இதே நம்பி வதந்தியை பரப்புறதே இவங்களுக்கு வேலையத்துறாங்க அப்படின்னு கொதிச்சு கொந்தளிச்சு போயிருக்கு. அந்த கொந்தளிப்புக்கு நம்மளும் மதிப்பு கொடுத்து தான் நம்ம வந்து மீனா மேலே எந்த விதமான குற்றச்சாட்டும் சொல்லலை. இன்னைக்கு மீனாவுக்கு பரிந்து பேசுகிற அம்பட்டு பயலுமே ஒரு 3-4 மாதம் அவர் கணவரை இழந்த புதுசுல அந்த மீனாவை வந்து அவன் கணவருடைய சாவுல சந்தேகம் இருக்கு, அவன் வந்து இயற்கையா சாகல அப்படி இப்படின்னு என்னென்னமோ கிளப்பி விட்டாங்க. என்னென்னமோ கிளப்பி விட்டு போனால் இப்போ அவன் தான் வந்துக்கிட்டு மீனா வந்து இப்படியா அவதூறு பண்ணலாமா அப்படி இப்படின்னு விடு கடிச்சிக்கிட்டு தர்றாங்க. அது ஒரு குரூப்பு. அதனால இந்த வதந்தி அப்படிங்கிறது மத்திய மந்திரி எல் முருகன் கூடக்கும் மீனாவிற்கும் உண்டான அதை இருக்கிற வந்து ஒரு தொடர்பு அப்படின்ற ஒரு கேவலமான வதந்தி. நம்ம வந்து அந்த வதந்தியை வந்து வதந்தியாகவே இருக்கட்டும் தான் நம்ம நினைக்கிறோம்.
ஓகே
ஆனால் அந்த வதந்தி வந்ததுக்கு காரணமே வந்து மீனா தரப்பு தான்றது நமக்கு கிடைச்ச தகவல் தான்.
ஓகே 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 தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவல் வந்து மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.